வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் தலையெழுத்தை மாற்றக்கூடிய தலை விதிக்கு காரக கிரகம் என்றால் அது சனி பகவான். அப்படிப்பட்ட அந்த சனி பகவான் நட்சத்திரம் மாறுகிறார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில பல விஷயங்கள் மாறப்போகிறது. kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு உத்தியோகம் முதல் உறவுகள் வரை பல விஷயங்கள் மாறப்போகிறது. அதனுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல குருபவனுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். kanni rasi யில் பிறந்த நண்பர்களே, kanni யை பொறுத்தவரை சனி பகவான் 5ஆம் இட மகரத்திற்கும் 6ஆம் இட கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்போ எங்க இருக்கிறார்? 6ல கும்ப ராசியில இருக்கிறார். சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர் செப்டம்பர் மாதம் இறுதிக்கு பின்னாடி புரட்டாதி நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்க போறார். இதுவரை ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல பயணித்தவர் இனி சுபகிரகமான குரு பகவானுடைய நட்சத்திரமான புரட்டாதியில பயணிக்க போறார். அந்த குரு எங்க இருக்கிறார்னா உங்களுடைய kanni க்கு 9ஆம் இட ரிஷபத்தில் இருக்கிறார். சுபகிரகத்தினுடைய சாரத்தில் விதிக்காரகன் பயணிக்கின்ற பொழுது சுப விதி உங்களுக்கு ஆரம்பம். ஆமாங்க, நடக்காத சுபகாரியம் இனி நடக்கப் போகின்றது தடையின்றி. முதல்ல உங்களுடைய kanni க்கு 7ஆம் இட மீனத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் குரு பகவான். அந்த மீனத்துல ராகு இருக்கிறார். ஸோ கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல சனி நட்சத்திர பயிற்சி, ராகுவால் தடைப்பட்ட திருமண காரியம் இனி தடையின்றி நடக்கும். சனி பகவானால் ஆறுக்குரியவனாக இருக்கிறார் சனி பகவான். ஸோ அதுக்குள்ள வேலையை ஆரம்பிச்சிருவார். நிச்சயம் திருமண காரியம் தடையின்றி நடக்கும். திருமணம் நடந்தே தீரும். பிரிந்த கணவனை ஒன்று சேர்வதற்கும் புதிய பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு, அதாவது தொழில் ரீதியான புதிய பார்ட்னர் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த புதிய பார்ட்னர் கிடைப்பாங்க. வேலையிலும் தொழிலும் சரியான நண்பர்கள் அமைவார்கள். புதிய உறவுகளும் நண்பர்களும் அதிகரிப்பார்கள். உங்களுக்கு புது இடம், புது மாற்றம், புதிய உறவுகளையும் புதிய ஆட்களையும் உங்களுக்கு சேர்த்தே கொடுக்கும். அது வேலை ரீதியாக தொழில் ரீதியான ஒரு வருமானத்தை உங்களுக்கு இரண்டு முறையாக திருப்பி கொடுக்கும். மேலும் அந்த குருவான் 4ஆம் இடான தனுசிற்கும் அதிபதியாக இருப்பதால் வண்டி, வாகனம், நிலம், வீடு போன்ற சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிப்பதற்கு என்ன வேலையை பார்க்கணுமோ அந்த வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. சொத்துக்களை உருவாக்க ஆரம்பிச்சிருவீர்கள். சொத்து பிரச்சனை தான், அந்த சொத்து பிரச்சனை சரியா போயிடும். அந்த சொத்துக்களில் கடன் இருந்தால் அந்த கடன் பிரச்சனை சரியாக போயிடும். கண்டிப்பா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றதுக்கும் புதிய வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் மிகப்பெரிய யோக காலகட்டங்கள் வந்து கொண்டிருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த கல்வியில் இருந்து தடை நீங்கி படிப்புல யோகமும் வெற்றியும் கௌரவமும் கிடைக்கப் போகுது. உங்கள் மீது விழுந்த பழி அவற்றுள் நீங்குகின்ற தருணமாக இது இருக்கும். விதியால் சுமத்தப்பட்ட பழி அதே விதியாலே நீக்கப்படும். அதனால் இனி நீங்கள் பழியின்றி தப்பித்துக் கொள்ள முடியும்.
அரசாங்க தண்டனை மற்றும் வேறு உடல் ரீதியான பிரச்சனை இருந்தால் இந்த ரெண்டு விஷயமே உங்களுக்கு மாறுபடும். ஸோ அரசாங்க தண்டனையிலிருந்து விடுதலை அடைவீங்க, உடல் ரீதியான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீங்க. ஸோ இதுக்கு சனியுடைய உறுதுணை இருக்குது. ஸோ கண்டிப்பாக குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சனிவான் கண்டிப்பாக குரு ஸ்தானத்தில் செய்ய வேண்டிய விஷயத்தை செய்து கொடுப்பார். கண்டிப்பாக கிடைக்கப்படாத பதவி வாய்ப்புகள் இனி கிடைக்கும். வாழ்க்கையை வாய்ப்பை பயன்படுத்திக்க. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ஊனமானவர்களுக்கு அல்லது தோல் வியாதி உள்ளவர்களுக்கு உணவு தானம் அல்லது மருத்துவ தானம் செய்யுங்க. கண்டிப்பாக நன்மை நடக்கும். அமாவாசை மற்றும் சனிக்கிழமை என்று காக்கைக்கு எள் சாதம் கலந்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.